அருட்பெரும் ஜோதி அகவல் பெருவெளி மெய்யியல் பிரணவ உயிரியல் விரிவு. உரைமனம் கடந்த ஒரு பெருவெளி மேல் அரசு செய்தோங்கும் அருட்பெரும் ஜோதி. வெளியியல் விரிவு. திருநிலை தனி வெளி சிவவெளி எனும் ஓர் அருள் வெளிப்பதி வளர் அருட்பெரும் ஜோதி. சபையியல் விரிவு. சுத்த சன்மார்க்க சுகத்தனி வெளி எனும் அத்தகை சிற்சபை அருட்பெரும் ஜோதி. சுத்தமை ஞான சகோதய வெளி எனும் அத்துவித சபை அருட்பெரும் ஜோதி. துயகலாந்த சுகந்தருவெளி எனும் ஆய சிற்சபையில் அருட்பெரும் ஜோதி. ஞான யோகாந்த நடத்திருவெளி எனும் ஆணியில் சிற்சபை அருட்பெரும் ஜோதி. விமல போதாந்தம்மா மெய்ப்பொருள் வெளியெனும் அமல சீர்ச்சபையில் அருட்பெரும் ஜோதி. பெரிய நாதாந்த பெருநிலை வெளியெனும் அரிய சிற்றம்பலத்து அருட்பெரும் ஜோதி. தூயவே சுத்த வேதாந்த துரியமில் வெளியெனும் அத்தகு சீர்ச்சபை அருட்பெரும் ஜோதி. சுத்த சித்தாந்த சுகப்பெருவெளி எனும் அத்தனி சிற்சபை அருட்பெரும் ஜோதி. தகரவை ஞான தனி பெருவெளி எனும் அகர நிலைப்பதி அருட்பெரும் ஜோதி. தத்துவாதீத தனி பொருள் வெளி எனும் அத்திரு அம்பலத்து அருட்பெரும் ஜோதி. சச்சிதானந்த தனிப்பரவெளி எனும் அச்சியல் அம்பலத்து அருட்பெரும் ஜோதி. சாகா கலைநிலை தழைத்திடு வெளி எனும் ஆகாய தொழிற் அருட்பெரும் ஜோதி. காரணகாரியம் காட்டிடு வெளி எனும் ஆரண சீர்ச்சபை அருட்பெரும் ஜோதி. ஏகமநேகம் என பகர்வெளி எனும் ஆகம சீர்ச்சபை அருட்பெரும் ஜோதி.
சமஜம் கடந்த தனி பொருள் வெளியேனும் சமஜம் கடந்த தனி பொருள் வெளியேனும் அமையும் திருச்சபை அருட்பெரும் ஜோதி. சாகிராதீத தனி வெளியாய் நிறைவு ஆகிய சீர்ச்சபை அருட்பெரும் ஜோதி. சுட்டுதற்கரிதாம் சுகதீத வெளியேனும் அட்டமேற் சீர்ச்சபை அருட்பெரும் ஜோதி. மானாதிகட்கரிய மததீத வெளியாம் அநாதி சீர்ச்சபையில் அருட்பெரும் ஜோதி. எப்பாலுமாய் வெளி எல்லாம் கடந்து மேல் எப்பாலுமாய் வெளி எல்லாம் கடந்து மேல் அப்பாலுமாகிய அருட்பெரும் ஜோதி. வெளிவகுப்பு விரிவு. சுத்தனல் வெளியை துரிசரு பரவெளி அத்திடை வகுத்த அருட்பெரும் ஜோதி. பரவெளியதனை பரம்பர வெளியில் அரசுர வகுத்த அருட்பெரும் ஜோதி. பரம்பர வெளியை பராபர வெளியில் அராவர வகுத்த அருட்பெரும் ஜோதி. பெருவெளியதனை பெரும் சுக வெளியில் அருளுற வகுத்த அருட்பெரும் ஜோதி. நித்திய விளக்கியல் விரிவு. இடுவெளி அனைத்தும் இடுவெளி அனைத்தும் இயல் ஒளி விளங்கிட நடுவெளி நடுவே நாட்டிய விளக்கே. நடுவெளி நடுவேன் நாட்டிய விளக்கே. கருவெளி அனைத்தும் கதிரொளி விளங்கிட உருவெளி நடுவே ஒளிர்தரு விளக்கே. உருவெறி நடுவே ஒளிர்தரு விளக்கே.
விளக்கே. அருட்பெருஞ் ஜோதி அருட்பெருஞ் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ் ஜோதி. திருச்சிற்றம்பலம்.